செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் நாம் இன்று சந்திக்கிறோம். ஆசிய கோப்பையை வென்ற இலங்கை கிரிக்கெட் அணி, அதுபோல பெண்கள் வலைப்பந்தாட்ட அணி, இந்த இரண்டு அணிகளும் இலங்கையை வந்தடைந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்போது கொழும்புக்கு ஊர்வலமாக அழைத்து வரப்படுகிறார்கள். ஒரு மகத்தான வரவேற்பு இந்த இரண்டு அணிகளுக்கும் வழங்கப்படுகிறது. இலங்கை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற ஒரு நெருக்கடி மிக்க இந்த தருணத்தில் இந்த வெற்றி என்பது மிக முக்கியமாக இலங்கை மக்களினுடைய மனதில் ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரியான ஒரு வெற்றியோடு தான் இன்னும் ஒரு பக்கத்தில் ஜெனீவா கூட்டத்தொடர் நேற்று ஆரம்பமானது. மதியம் இலங்கை நேரப்படி மதியம் 12 மணி அளவில் இலங்கை தொடர்பான ஒரு அறிக்கை அங்கே வாசிக்கப்பட்டிருந்தது. 51வது கூட்டத்தொடர் இது. இலங்கை மனித உரிமைகள் பேரவையினுடைய பதில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை பேரவையினுடைய பதில் உயர்ஸ்தானிகராக இருக்கக்கூடிய நாடா அல் நஷீப் நேற்றைய தினம் இலங்கை தொடர்பாக உரை நிகழ்த்துகிறார். அவருடைய உரைக்கு முன்பாகவே மிச்சேல் பேச்லட், ஐநாவினுடைய இந்த மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகர் மிச்சேல் பேச்லட் 17 பக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார், இலங்கை தொடர்பான அறிக்கை. அந்த அறிக்கையினுடைய ஒரு சாரம்சமாகத்தான் இருந்தது நேற்றைய தினம் பதில் உயர்ஸ்தானிகரினுடைய உரை. அதுல சொல்லப்பட்ட சில முக்கியமான விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ளலாம் காலை பொழுதில். முழுமையாக நீங்கள் அவருடைய உரையை யூடியூபில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதுபோல ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய உத்தியோகபூர்வமான தளத்திலும் அவருடைய முழுமையான உரையும் இருக்கிறது. அதுபோல மிச்சேல் பேச்லட்டினுடைய 17 பக்க அறிக்கையும் கூட உங்களுக்காக அவங்களுடைய இணையதளத்தில் கிடைக்கிறது. இதுல அவங்க ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. அதாவது ஈஸ்டர் தாக்குதல் குறித்த விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும், அதனுடைய வெளிப்படு தன்மை குறித்தும் அவர் அவதானம் செலுத்தியிருந்தார். இனி இலங்கை தொடர்பாக, இலங்கையினுடைய மனித உரிமைகள் விவகாரங்கள் தொடர்பாக அவர் பல்வேறுபட்ட விஷயங்களை சொல்றாங்க. முதலாவதாக ஜனாதிபதியாக ranil wickramasinghe பதவியேற்று அவர் முதன் முதலாக பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் சொல்லப்பட்ட விஷயம் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதை தாங்கள் வரவேற்பதாக ஐநாவினுடைய பதில் உயர்ஸ்தானிகர் தெரிவிக்கிறார் அவருடைய உரையில். இலங்கை தொடர்பான அந்த அறிக்கையில் அது வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அடுத்த விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, இலங்கையினுடைய மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் நம்பத்தகுந்த ஆதாரங்கள், குற்றச்சாட்டுக்கள் இருந்தும் கூட முன்னாள் இராணுவ அதிகாரிகள் இவர்கள் வந்து சிவில் அரச பதவிகளில் தொடர்ந்து நியமிக்கப்படுவது குறித்து அதிக அவதானம் செலுத்துவதாக சொல்லியிருக்காங்க. இது குறித்து கடந்த காலங்களிலும் அதிகமாக பேசப்பட்டது இந்த இராணுவ மயமாக்கல் அப்படிங்கிற விஷயம். இப்போ இலங்கையை பொறுத்த மட்டில் முக்கியமான பல பொறுப்புகளில் அமைச்சுகளினுடைய செயலாளர்கள், அது மாதிரி சில திணைக்களங்கள்ல முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு பல பொறுப்புகள், சில நேரங்கள்ல வந்து வெளிநாடுகளினுடைய தூதுவர்களாக கூட சில இராணுவ அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி முக்கியமான பல பொறுப்புகளில் இராணுவ அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருப்பது குறித்து இந்த அறிக்கையில் பிரதானமாக சொல்லப்பட்டது. அடுத்த விஷயம், பௌத்த தொல்பொருள் சின்னங்கள் தொடர்பில் ஆராய்வதாக சொல்லி காணி அபகரிப்பு நடைபெறுகிறது.
சிறுபான்மையினர் வாழக்கூடிய பகுதிகளில் இது அதிகமாக நேருகிறது என்று சொல்லி அந்த விடயம் பேசப்பட்டிருந்தது நேற்றைய தினம். அடுத்ததாக இன்னும் ஒரு விடயம், கடந்த காலத்தினுடைய மீறல்கள், அடக்குமுறைகள், அதோடு முன்னாள் போராளிகள், அதோட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் மீதான அடக்குமுறைகளோடு அவர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். பாதுகாப்பு துறையினரால் இவர்கள் கண்காணிக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இவர்களுக்கு எதிரான அடக்குமுறை குறித்தும் நேற்று உரையில் ஒரு முக்கியமான விடயம் சொல்லப்பட்டது. அடுத்தது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அதிகரித்து வரக்கூடிய இராணுவ மயமாக்கல், அது தொடர்பான ஒரு விடயம் சொல்லப்பட்டிருந்தது. அதுபோல பதில் உயர்ஸ்தானிகர் கடைசியாக இந்த இன்னும் சில விஷயங்களை எல்லாம் சொல்லிட்டு அவர் முக்கியமான ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைக்கிறார். இலங்கைக்கு எதிரான இந்த பொறுப்பு கூறலை உறுதிப்படுத்துறதுக்காக உறுப்பு நாடுகள் உதவ முன்வர வேண்டும். இதற்கு இந்த பொறிமுறை ஒன்றை செயற்படுத்துறதுக்காக உறுப்பு நாடுகளினுடைய ஆதரவு தேவை என்று சொல்லி பதில் உயர்ஸ்தானிகர் அவருடைய உரையை நிறைவு செய்திருந்தார். நேற்றைய தினம் மதியம் 12 மணி அளவில் தான் அவருடைய உரை இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் இலங்கை தொடர்பாக, இலங்கையினுடைய மனித உரிமைகள் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் பேசி முடித்த பதில் உயர்ஸ்தானிகர் கடைசியாக உறுப்பு நாடுகளினுடைய ஆதரவு, ஒரு சர்வதேச ஒரு பொறிமுறை ஒன்றை உருவாக்கி அதன் மூலமாக சட்ட நடவடிக்கைகள் எடுப்பது, இது சட்டத்தின் கீழ் விசாரணைகளை நடத்துவது, தண்டனைகள் வழங்க வேண்டிய இடங்கள்ல தண்டனைகளை வழங்குறதுக்கு ஒரு ஆதரவு தேவை உறுப்பு நாடுகளிடம்னு சொல்லி உறுப்பு நாடுகளை கோரியிருந்தார். உறுப்பு நாடுகள் நேற்றைய தினம் என்ன சொல்லியிருந்தார்கள்? இதுல நேற்று சீனா, ரஷ்யா, மாலைதீவு இந்த மூன்று நாடுகளும் இலங்கைக்கு ஆதரவாக நேற்றைய தினம் உரை நிகழ்த்தி இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. முதல்ல இந்த மூன்று நாடுகள் சொன்ன விஷயங்கள்ல ரஷ்யா சொன்னது, நல்லிணக்கத்தை உறுதி செய்ததுல இலங்கை வந்து ஒரு முன்னேற்றத்தை காண்பித்திருக்கிறது அப்படின்னு ரஷ்யா பதிவு செய்கிறது. ரஷ்யா சொன்ன இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன, இந்த போராட்டங்களால பொது சொத்துக்களுக்கு அதிகமான சேதம் விளைவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ரஷ்யாவினுடைய உரையில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. சீனாவினுடைய உரையில் சீனா சொல்லியிருந்த முக்கியமான விடயம், மனித உரிமையை மேம்படுத்துறதிலையும் பயங்கரவாதத்துக்கு எதிரான செயற்பாடுகளிலும் இலங்கை முன்னேற்றம் கண்டிருக்கிறது அப்படின்னு சீனா சொல்கிறது. இலங்கையினுடைய இறையாண்மை அதுபோல சுயாதீனத்தன்மையை தாங்கள் ஆதரிப்பதாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க சீனா. அடுத்ததாக இப்போ கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்மானம், அதற்கு 46(1) என்கிற இந்த தீர்மானம் இப்படி இலங்கையினுடைய இந்த செயற்பாடுகளுக்கு ஏற்றது போல் அமையவில்லை, இலங்கையினுடைய இறையாண்மையை பாதிக்கக்கூடிய விதத்தில் உள்ளதுன்னு சொல்லி சீனா கருத்து தெரிவித்திருக்கிறது. அதுபோல மாலைதீவும் ஆதரவாகத்தான் குரல் கொடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இனி ஏனைய நாடுகளை பொறுத்த மட்டில் இந்த ஏனைய உறுப்பு நாடுகள் இலங்கை தொடர்பான இந்த அறிக்கைக்கு அவர்கள் வழங்கிய பதில் என்ன மாதிரி அமைந்தது? நெதர்லாந்து அவர்கள் சொல்லக்கூடிய விஷயமும் முக்கியமாக இந்த இராணுவ மயமாக்கல் தொடர்பு பட்டது. சிவில் அரசு நியமனங்களில் இராணுவத்தினர் நியமிக்கப்படுவது குறித்தும் நெதர்லாந்து நேற்றைய தினம் நெதர்லாந்தினுடைய பிரதிநிதி அங்கே உரை நிகழ்த்தும் போது பேசியிருந்தார். அதே போல மனித உரிமை மீறல்களோடு சேர்த்து இந்த முறையற்ற பொருளாதார முகாமைத்துவம் தொடர்பாகவும் பொறுப்பு கூறல் இருக்க வேண்டும், அதை உறுதிப்படுத்த வேண்டும், ஊழலை இல்லாதொழிக்க வேண்டும். இந்த ஊழல் தொடர்பான விஷயம் பாருங்க, அண்மையில வந்து இலங்கைக்கு வந்த சமந்தா பவர் கூட ஊழல் தொடர்பாக தான் கடைசியா ஊடக சந்திப்பில் பேசிவிட்டு சென்றிருந்தார். அதாவது இலங்கையில வந்து இலங்கையின் இந்த நிலைமைக்கு, இலங்கையினுடைய இந்த தற்போதைய பொருளாதார நெருக்கடி மிக்க சூழ்நிலைக்கு வந்து அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் பொறுப்பு கூற வேண்டும் அப்படின்னு சொல்லி சமந்தா பவர் சொல்றாங்க. அதே தான் நெதர்லாந்தினுடைய அதிகாரியும் நேற்றைய தினம் ஜெனீவாவில் பேசும்போது சொல்றாரு, பொறுப்பு கூறல் மிக முக்கியமாக இருக்க வேண்டும், பொருளாதார இந்த நெருக்கடி நிலைமை தொடர்பாகவும் அதுபோல ஊழல் தொடர்பாகவும் அதிகமாக இப்போது பேசப்படுகிறது. இலங்கைக்கு உதவி வழங்கக்கூடிய IMF ஊழல் தொடர்பாக ஒரு சட்ட வரைவே தேவை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இலங்கையில் ஊழல் அதிகமாக இடம் பிடித்திருக்கிறது என்பதுதான் இப்போ நாங்க கடந்த காலங்களில் படிக்கிற செய்திகளிலிருந்து புரிகிறது. பின்லாந்து என்னுடைய பிரதிநிதி சொன்ன விஷயம், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் பேரில் மாணவ செயற்பாட்டாளர்கள் கைது செய்யப்படுவது தொடர்பாக அவங்களுடைய அதிருப்தியை அவர்கள் வெளியிட்டார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பிரதிநிதியும் நேற்று உரை நிகழ்த்தினார். அவரும் பயங்கரவாத தடுப்பு சட்டம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக அதில் மாற்றங்களும் திருத்தங்களும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி அவருடைய உரையில் அந்த சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், ஜப்பான் போன்ற நாடுகளினுடைய பிரதிநிதிகளும் கூட இந்த உறுப்பு நாடுகளினுடைய பிரதிநிதிகளாக அவர்களும் இங்கு உரை நிகழ்த்தி இருந்தார்கள். அவர்களும் இலங்கை தொடர்பாக, இந்த மனித உரிமைகள் தொடர்பாக பல்வேறுபட்ட கரிசனைகளை முன்வைத்திருந்தார்கள். அமெரிக்கா சொன்ன விஷயம், நீண்ட காலமாக நிலவக்கூடிய ஊழல், அங்கே அவர்களும் அதைத்தான் வலியுறுத்தி சொல்றாங்க. நீண்ட காலமாக நிலவக்கூடிய இந்த ஊழல் தொடர்பான சரியான ஒரு பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும், தண்டனைகளுக்கு விலக்கீடு கொடுக்கக்கூடிய நிலையும் மாற வேண்டும். ஒரு ஒரு விடயத்துல வந்து ஒருவர் குற்றவாளியாக இனம் காணப்பட்டு அவங்களுக்கு வந்து தண்டனைகள் கொடுக்கப்படுகிற சந்தர்ப்பத்தில் அதற்கு விலக்கீடு கொடுக்கப்படுகிற நிலைமைகளை வந்து கடந்த காலங்களில் பார்த்திருந்தோம். அந்த முறை மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பிரிட்டன், கனடாவும் கூட இந்த நிகழ்வில், நேற்றைய தினத்துக்கான நிகழ்வில் உரை நிகழ்த்தி இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. முதலில் ஜெனீவாவில் பதில் உயர்ஸ்தானிகர் உரை நிகழ்த்தினார். அடுத்து உறுப்பு நாடுகளினுடைய பிரதிநிதிகள் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இதற்கு அலி ஷப்ரி நேற்றைய தினம் என்ன கருத்தை முன்வைத்திருந்தார்? நேற்றைய தினம் இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சராக சிறுபான்மை இனத்தை சேர்ந்த அலி ஷப்ரியே உரை நிகழ்த்தி இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த 46(1) தீர்மானத்திற்கு அவருடைய எதிர்ப்பை நேற்றைய தினம் அலி ஷப்ரி வெளிப்படுத்தியிருந்தார். மனித உரிமைகளை பாதுகாப்பதிலும் அதை மேம்படுத்தக்கூடிய நிலைமைகளையும் வந்து தொடர்ந்தும் முன்னெடுத்து வருகிறோம். அதே போல இந்த மனித உரிமைகள் பேரவைக்கு எங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பையும் நாம் தொடர்ந்தும் தந்து பணியாற்றவே விரும்புகிறோம் என்பதை மீண்டும் உறுதி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அலி ஷப்ரி அவருடைய உரையை நேற்றைய தினம் தொடங்குகிறார். அதுல வழக்கம் போல தற்போது இலங்கை எதிர்நோக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடி, மக்களுக்கு அத்தியாவசிய உணவு கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும், இது பற்றியெல்லாம் பேசுகிறார். அடுத்து IMF முதல் கட்ட இணக்கப்பாடு இப்போது இலங்கைக்கு கிடைத்திருக்கிறது என்பதை அங்கே உரை நிகழ்த்தும் போது சொன்னார். அடுத்ததாக 46(1) தீர்மானம், இதனுடைய 6வது பந்தியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் இலங்கை மக்களினுடைய இறையாண்மையையும் அதுபோல ஐக்கிய நாடுகளினுடைய பிரகடனத்தையும் மீறுவதாக உள்ளது அப்படின்னு சொல்லிதான் அந்த விடயத்தை மேற்கோள் காட்டி இதற்கு எதிர்ப்பை அவர் வெளிப்படுத்துகிறார். இதுல பொருளாதார குற்றங்கள் என்கிற ஒரு விஷயம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல அலி ஷப்ரி சொன்ன இன்னும் ஒரு விடயம், 22வது அரசியலமைப்பு திருத்தத்திலே இந்த ஊழலுக்கு எதிரான ஒரு திருத்தம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது, அது அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இந்த ஊழல் தொடர்பாக பேசப்பட்ட விஷயங்களுக்கு அவருடைய பதிலை வழங்கினார். ஒரு அரசியல் அமைப்பில் திருத்தம் ஒன்று கொண்டு வரப்படுகிறது, அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து என்று. அடுத்து மனித உரிமைகள் அது போல நல்லிணக்கம் தொடர்பில் முன்னேற்றங்களை நாம் அடைந்திருக்கிறோம். ஆகவே வந்து சம்பந்தப்பட்ட நாட்டினுடைய அனுமதியோடும் அந்த நாட்டு மக்களினுடைய அபிலாஷைகளுக்கு அமைவாகவும் தான் அடிப்படையான சட்ட கட்டமைப்பினூடாக நாம் ஒரு பொறிமுறையை செயற்படுத்த முடியும். எதுவாக இருந்தாலும் அரசியலமைப்புக்கு அமைவாகத்தான் உண்மையை கண்டறியக்கூடிய ஒரு பொறிமுறையை உருவாக்கலாம் அப்படின்னு அலி ஷப்ரி நேற்றைய தினம் உரை நிகழ்த்தும் போது சொன்ன அதே நேரத்தில் பதில் உயர்ஸ்தானிகரினுடைய அந்த தீர்மானங்கள் தொடர்பாக அவருடைய எதிர்ப்பையும் நேற்றைய தினம் அவர் வெளிப்படுத்தியிருந்தார் பல்வேறுபட்ட விடயங்களுக்கு. அதுதான் நேற்றைய தினம் ஜெனீவாவில் நடந்த நிகழ்வுகளினுடைய சுருக்கமாக அமைந்திருந்தது. அடுத்து நாம் அவதானம் செலுத்த போகிற சில சுருக்கமான செய்திகள்ல நேற்று நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இலங்கையினுடைய புற்றுநோய் வைத்தியசாலை அபேக்ஷா வைத்தியசாலையில வந்து மருந்து பொருட்களுக்கான ஒரு தட்டுப்பாடு தற்போது நிலவி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமாக நேற்றைய தினம் சுகாதாரத்துறை அமைச்சில் ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றது. சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கெஹலிய ரம்புக்வெல்ல, சுகாதாரத்துறை அமைச்சினுடைய செயலாளர், முக்கியமான அதிகாரிகள் எல்லோரும் கூட வருகை தந்திருந்தார்கள். அதன் போது நிதி ஒதுக்கப்பட்டும் மருந்து பொருட்கள் கிடைக்காததுக்கான காரணம் என்ன அப்படின்னு அங்கு வந்து அமைச்சர் கேள்வி எழுப்புகிறார். நிதி ஒதுக்கப்பட்டால் மருந்து பொருட்களுக்கு ஏன் இது போல ஒரு தடை நிலவுகிறது? உடனடியாக இது குறித்து கவனம் செலுத்த வேண்டும், முடியாவிட்டால் முடியாது என்று சொல்லிவிடுங்கள் அப்படின்னு சொல்லி மிக கடுமையான தொனியில வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் அதிகாரிகள் மத்தியில் உரை நிகழ்த்தியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. மக்களினுடைய உயிரோடு எப்போதும் விளையாடக்கூடாது, உடனடியாக புற்றுநோய் வைத்தியசாலையில் மருந்து தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்கு அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி சுகாதாரத்துறை அமைச்சர் நேற்றைய தினம் சொல்லியிருந்தார். நேற்று ஒரு நோயாளி கூட ஒரு கருத்து பதிவு செய்திருந்தார், அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அவருக்கு மருந்து மாத்திரைகள் வெளியில் பெற்றுக் கொள்ளுங்கள்னு ஒரு துண்டு வழங்கப்பட்டிருக்காம். ஒரு மருந்தினுடைய ஒரு டேப்லெட்டினுடைய விலை 1200 ரூபாய் அப்படின்னு சொன்னார். ஒரு நாளைக்கு 4 டேப்லெட் தேவையாம். அப்படி பார்த்தா 5000 ரூபாய் தனக்கு ஒரு நாளைக்கு தேவை அப்படின்னு மிக வேதனையோடு அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்ததை நேற்றைய தினம் பார்க்கக்கூடியதா இருந்தது. இனி 38வது ராஜாங்க அமைச்சர் நேற்றைய தினம் பதவி பிரமாணம் மேற்கொண்ட செய்தியை படித்திருந்தோம். இப்படி பாருங்க, 37 பேரை முதல்ல பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். 2 ராஜாங்க அமைச்சர்கள் பதவி பிரமாணம் மேற்கொண்டார்கள் மின்சார சபைக்கு. இது போல எல்லாம் பல்வேறுபட்ட விடயங்கள் நடக்க நேற்றைய தினம் 38, இனி இன்றைய தினம் 39 ஆகலாம், அது 40 ஆகலாம், கூடிக்கொண்டே போகலாம். அதுல 38வது ராஜாங்க அமைச்சராக பதவியேற்றவர் மிக முக்கியமான ஒருவர், அவர்தான் பிரேமலால் ஜெயசேகர. கடந்த காலங்கள்ல அதிகமாக செய்திகளில் பேசப்பட்ட ஒருவரும் கூட. இவருக்கு இன்னும் ஒரு பேர் இருக்கு, சொக்கா மல்லி. பாத்தீங்களா? இவருக்கு இருக்கக்கூடிய பெயரை வைத்தே அவர் தொடர்பான பின்னணி குறித்து பலரும் சிந்திக்க தொடங்கி விடுவார்கள். இவர் மரண தண்டனை விதிக்கப்பட்டு அதற்கு பிறகு மேல் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட ஒருவர். 2022ஆம் ஆண்டு அவர் இந்த ஆண்டு விடுவிக்கப்பட்டிருந்தார். அதுபோல் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாகத்தான் அவர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு மேல் நீதிமன்றத்தினால் அவர் விடுவிக்கப்பட்டார். அவரைத்தான் நேற்றைய தினம் ஜனாதிபதி ranil wickramasinghe ராஜாங்க அமைச்சராக பதவி கொடுத்து கௌரவித்திருக்கிறார். அதே போல SLPP-யினுடைய 6வது வருட நிறைவு நடைபெற போகிறது. இப்போ இந்த SLPP ஒரு கூட்டணியாக இருந்தது. அந்த கூட்டணியில் இருந்த பல கட்சிகளும் பிரிந்து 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 போய் சுயாதீனமான பல கட்சிகளாக செயற்பட தொடங்கி இருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் தான் SLPP கட்சிக்கு தேசிய அமைப்பாளர் அப்படிங்கிற பதவியை நாமல் ராஜபக்சக்கு வழங்கி இருக்கிறார்கள். நாமல் ராஜபக்ச இப்ப கட்சி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தொடங்கி இருக்கிறார். கட்சியினுடைய தலைவரே அந்த கட்சியை விட்டு ஓடி போயிட்டார், GL Peiris. அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க போறாங்களாம். மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இப்போ இந்த SLPP ஒரு புதிய ஒரு கூட்டணி ஒன்றை உருவாக்குவது குறித்து பல்வேறுபட்ட கலந்துரையாடல்கள் நடைபெறுவதாகத்தான் அறிய கிடைக்கிறது அரசியல் வட்டாரங்கள். அதனால வெகு விரைவில் அடுத்த வருஷம் நடக்க போகிற தேர்தல் ஒன்றுக்காக அனைத்து கட்சிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். புதிய புதிய கூட்டணிகளை உருவாக்குகிறார்கள், புதிய கட்சிகள் உருவாவதை பார்க்கிறோம். ஆகவே இப்போ ஜனாதிபதி கூட சொல்லி இருக்கிறார், 6 மாதங்களுக்குள் தேர்தல் தொடர்பான தேர்தல் எப்படி எந்த முறையில் நடத்தப்பட வேண்டும் என்பது குறித்து பாராளுமன்றத்தில் ஒரு இறுதி முடிவு எட்டப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் சர்வசன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டியிருக்கும் என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்கவும் சொல்லி இருக்கிறதை பார்க்கிற பொழுது அடுத்த வருஷம் வந்து ஒரு தேர்தல் ஒன்று நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அநேகமாக மாகாண சபை தேர்தலாகவே அது அமையக்கூடும். அந்த தகவல்களோடு நாங்கள் இன்றைய தினம் செய்தி தொகுப்பு நேரலையை ஒரு கார்ட்டூனோடு இன்றைய முக்கியமான அந்த ஜெனீவா கூட்டத்தொடரில் சொல்லப்பட்ட விஷயங்கள், சமந்தா பவர் இலங்கைக்கு வந்து சொன்ன முக்கியமான விஷயங்கள் தொடர்பான ஒரு கார்ட்டூனோடு செய்தி தொகுப்பு நேரலையை நிறைவு செய்து கொள்ள போகிறோம் நண்பர்களே. பாருங்க, இந்த கார்ட்டூன் லங்காதீப பத்திரிகையில் பிரசுரமாக இருந்த கார்ட்டூன். கையை கட்டி கொண்டு வெள்ளை ஆடையோடு நிற்கிறவர். இந்த கார்ட்டூன்ல பாக்குற நேரம் உங்களுக்கு கலர் தெரியாது, ஆனால் வெள்ளை ஆடையோடு நிற்கிற இந்த முக்கியமான பிரமுகருக்கு முன்னால வந்து டாலர் ஒரு சான்றிதழ் கூட இருக்கிறது. ஆனால் நிறைய கோப்பைகளை வென்றிருக்கிறார் இந்த நபர், இந்த முக்கியமான விஐபி. அவர் வென்றிருக்கக்கூடிய கோப்பைகள்ல முதலாவது கோப்பை பாருங்க, கொமிஸ். அடுத்தது இரண்டாவது வந்து ஊழல், அடுத்ததாக லஞ்சம், அடுத்து இனவாதம், அடுத்து திருட்டு, இப்படின்னு பலவிதமான கோப்பைகளை வென்று பெருமையோடு நிற்கிற ஒருவர் தான் நீங்க பார்க்கக்கூடிய கார்ட்டூனில் இருக்கக்கூடிய ஒருவர். இதைத்தான் இன்றைய தினம் சர்வதேச அளவில் இலங்கையினுடைய புகழை பாருங்க. ஊழல், மோசடி என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்கள் இலங்கை பொறுப்பு கூற வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு இப்போது தள்ளப்பட்டிருக்கிறது. மனித உரிமை பேரவையில் கூட ஊழல் மோசடிகள் குறித்தும் அதற்குரிய தண்டனைகள் வழங்குவது குறித்தும் பேசப்படுகிற ஒரு நிலைமையில் இலங்கை இருக்கிறது. அந்த தகவலோடு செய்தி தொகுப்பு நேரலையை நிறைவு செய்து கொள்ளப் போகிறோம் நண்பர்களே. தற்போது ஆசிய கோப்பையை வென்ற கிரிக்கெட் அணி மற்றும் வலைப்பந்தாட்ட அணி கொழும்பை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள். 6:30க்கு அவர்கள் இலங்கையை வந்தடைந்திருந்தார்கள் இன்றைய தினம் காலை பொழுது. தற்போது அவர்கள் கொழும்பை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள் விசேடமான ஒரு பஸ் ஒன்றின் மூலமாக. மீண்டும் நாளைய தினம் காலை 8 மணிக்கு செய்தி தொகுப்பு நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. இன்றைய நாள் உங்களுக்கு